வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. போட்டா போட்டி போட்டு மாத்தி மாத்தி கூட்டணி ஆட்சி தான் கூட்டணி ஆட்சி இல்லை, கூட்டணி ஆட்சி தான் கூட்டணி ஆட்சி இல்லை. அதுவும் இது வரைக்கும் எடப்பாடி அவர்கள் இலைமறை காய்மறைவா சொல்லிட்டு இருந்தார், இல்ல இல்ல கூட்டு ஆட்சி, கூட்டணி ஆட்சி, இதுதான் அமித்ஷா சொன்னாரு, அதை வந்து இவங்க தான் திமுக தான் மாத்தி மாத்தி சொல்லுது அப்படின்றார். ஆனா அமித்ஷா அவர்கள் ரொம்ப தெளிவா அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி அமைச்சரவையில நாங்க வந்து பங்கெடுப்போம், கூட்டணி ஆட்சி ஜெயிச்சா நாங்க வந்து பங்கெடுப்போம், ரெண்டாவது இது கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவா எல்லா மொழியிலும் அவர் வந்து சொல்லிட்டே இருக்காரு. இந்த வாட்டி எடப்பாடி அவர்கள் ஒரு படிக்கு மேல போய் இந்த மாதிரி நான் எழுச்சி பயணம் போறேன், மக்கள் எல்லாம் சந்திக்க போறேன், திமுக வந்து எதிரியா இருக்கிற திமுக வீழ்த்துறதுக்காகவே நாங்க வந்து இந்த பயணத்தை முதல் முதல்ல பவர் மணி நல்ல நாளை பார்த்து நான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்ட்டு போனார் பாத்தீங்களா. இங்க திருப்புரை தோண்டியில தான் அவர் ஒரு அதிர்ச்சிகரமான வாக்குறுதியை வந்து அவர் கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க கூட்டணி தான் வச்சிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எங்களோட நோக்கம் திமுகவை இறக்குறது தானே தவிர்த்து ஆட்சியில பங்கு கொடுக்கறது இல்ல. ஆட்சியில பங்கு கொடுக்கறதுக்கு நாங்க என்ன ஏமாளியா, எந்த நேரம் ஈன்னு சிரிச்சிட்டு இருக்கிறதுனால என்ன அப்படி நினைச்சிட்டீங்களா? அதெல்லாம் கிடையாது, நாங்க ரொம்ப கராரா இருக்கோம், கூட்டணி வரும் போகும், அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது, வேணா வா, நான் என் கூட கூட்டணி வேணா வச்சுக்கோ, ஆனா கூட்டணி ஆட்சி அப்படின்னா கிளம்பு அப்படின்னு அமித்ஷா அவர்களே பார்த்து, அதாவது பாஜகவையே பார்த்து சொல்ற மாதிரி அவர் வந்து சொல்றார், கூட்டணி வரும் போகும் அதெல்லாம் கிடையாது, நாங்க தனி பெரும்பான்மையா ஜெயிப்போம், தனி பெரும்பான்மையா ஜெயிச்சு தனியா ஆட்சி அமைப்போம். இப்ப எனக்கு என்ன டவுட்னா, ஒருவேளை அமித்ஷா அவர்கள் இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சாருன்னா அவர் என்ன சொல்றாரு பாருங்க, நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்து மெஜாரிட்டியா வின் பண்ணோம், மெஜாரிட்டியா வின் பண்ணும்போது, அதாவது இப்ப எடப்பாடி சொல்றாருல நான் வந்து மெஜாரிட்டியா வின் பண்ணி தனியா ஆட்சி அமைப்பேன் அப்படின்னு சொன்னார்ல, அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி அவர்கள் தனி தனி பெரும்பான்மையா ஜெயிச்சு வந்தார். ஆனா அவரோட கேண்டிடேட்ல அவர் கூட கூட்டணியில இருந்தவங்களுக்கு அவர் வந்து கொடுத்தாரு இல்லையா, மத்திய மந்திரி ப பதவியெல்லாம் கொடுத்தாரு இல்லையா, கேபினெட் மினிஸ்டரா ஏன் கொடுத்தார்? அப்போ கூட்டணியில இருக்கவங்களுக்கு சீட்டு கொடுக்கலாம், அதாவது இந்த மாதிரி ஒரு பங்கு கொடுக்கலாம் கேபினெட்ல அப்படின்றத அவங்க ஒரு மாடலா எடுத்து வச்சு என்ன பேசுவாங்கன்னா, அமித்ஷா அவர்கள் என்ன பேசுவார்னா, நான் உங்க கூட கூட்டணியில ஆட்சிக்கு பங்குக்கு வரல, ஆனா எனக்கு வந்து இந்த மாதிரி சட்டப்பேரவையில எங்க ஆள் வந்து உட்காரணும், அதுக்கான வழியை சொல்லு. முதல்ல அவங்க வந்து ஆட்சியில பங்கு இல்லை அப்படின்றத இது வரைக்கும் பாஜக தரப்புல இருந்து யாருமே ஒத்துக்கல. எல்லாருமே என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, அது வந்து அமித்ஷா தான் முடிவு பண்ணுவாரு, ஆட்சியில பங்கு தான் மேல் தலைமை, அதாவது டெல்லி முதலாளி சொல்லிட்டாரு, அதனால ஆட்சியில பங்கு உறுதி அப்படின்றது தமிழிசை அவர்கள் இருந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள், இப்ப ரீசெண்டா அண்ணாமலை அவர்கள் கூட சொல்லி பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரொம்ப ரீசெண்டா எடுத்து பார்த்தா எச் ராஜா அவர்கள் வந்து ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி கோயில் பணத்தை, அதாவது அறநிலைத்துறையோட காசை எடுத்து இவங்க வந்து திமுக வந்து கல்லூரி கட்டி இப்போ சர்ச்சையாச்சு பார்த்தீங்களா, அதை வந்து குறிப்பிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா இந்த மாதிரி அறநிலைத்துறை காசை எடுத்து கல்லூரி நடக்கிற இந்த இதை நாங்க நடத்த விட மாட்டோம். நீங்க நடத்த விட மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு கல்வி வந்து முக்கியத்துவம் கிடையாது. இந்த மாதிரி மதத்தை வச்சு அரசியல் பண்ணி நல்ல நிம்மதியா இருக்க எந்த மாநிலத்தையும் நிம்மதி இல்லாம பண்ணி அவங்கள மதத்தால ரெண்டு மதத்தையும் அடிச்சுக்க வச்சுக்கிறது மட்டும்தான் இவங்களோட குறிக்கோள். மற்றபடி நாட்டுக்கு நல்லது செய்யணும், ஏழை மக்களை படிக்க வைக்கணும், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் வந்து பாஜக கவனம் செலுத்தாது அப்படின்றது எச் ராஜா அவர்களுடைய பேட்டியில இருந்தே நம்மளுக்கு தெரியுது. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரு தொடர்ந்து ஒண்ணு வலியுறுத்திட்டே வர்றாரு. அதாவது இந்த கட்சியில ஒரு பிரம்மாண்ட கட்சி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. இந்த பிரம்மாண்ட கட்சி உள்ள வர்றதுக்கும் இவர் பாஜகவை எதிர்த்து பேசுறதுக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கு அப்படின்றத எல்லாருமே உறுதிப்பட நம்புறாருங்க. இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரீசண்டா விஜய் அவர்களையும் எடப்பாடி அவர்களையும் ஒன்னா சேர்த்து, அதாவது சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுதா, எதிர்த்து நின்னா எவனும் தூசுடா அப்படின்ற ஒரு போஸ்டர் வந்து அதிமுகவை சேர்ந்த நிர்வாகி வந்து போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காரு. இந்த போஸ்டர் ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது அது என்ன சொல்ல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக தரப்புல இருக்க எல்லாருக்குமே பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சதுல எந்த விதமான இஷ்டமும் இல்லை, அவங்க அந்த கூட்டணியை விரும்பவில்லை. அந்த போஸ்டர் அடிச்ச நிர்வாகியை என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, நாங்க தான் எல்லாரையும் முழுங்குவோம், எங்களை வந்து யாரும் முழுங்க முடியாது. பாஜக வேணா மத்த மாநிலத்துல மலைப்பாம்பு இறைய முழுங்குற மாதிரி மத்த கட்சியை முழுங்கலாம், ஆனா தமிழ்நாட்டுல அதிமுகவை வந்து எந்த கட்சியும் முழுங்க முடியாது, ஏன்னா நாங்க தான் அடுத்த கட்சியை முழுங்குவோம்னு அவரே அவர் வாய்ப்பட சொல்லியிருக்காரு. அது மட்டும் அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து சிவன் வந்து எங்க எடப்பாடி ஐயா, சக்தி வந்து விஜய் அவர்கள், விஜய் அவர்களுக்கு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கு, அப்புறம் அவரு ஒரு ஃபேமஸான ஒரு ஆளு, ஒரு ஃபேமஸான ஆக்டரு, ஸோ இந்த இன்ஃப்ளூயன்ஸோ இதை ஒரு இந்த பக்கம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான கட்சி, ஒரு கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு மேல அரசியலில் பயணம் பட்ட கட்சி, ஒரு பெரிய கட்சி, இந்த கட்சி வந்து ரெண்டும் சேரும் போது நிச்சயமாக நாங்க வெற்றி பெறுவோம். ஸோ பாஜகவை பத்தி அவங்க அப்ப ஒரு கேள்வி கேட்குறாங்க, அப்ப பாஜகவை நீங்க என்ன சொல்றீங்க, அது பெரிய கட்சி இல்லையா? பாஜக வேணா இந்த கூட்டணியில் தொடரலாம், ஆனா ஆட்சியில பங்கு கேட்கறதுலாம் சரியில்லை, நல்லா இல்லை அப்படின்னு வந்து ரொம்ப தெள்ள தெளிவா அவர் சொல்றாரு. ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடிப்படையா அதிமுகவுடைய தொண்டர்கள் யாருக்குமே பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சதுல துளி அளவும் விருப்பம் இல்லை. ஆனா இவர் எடப்பாடி அவர்கள் எப்படி திருப்புறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்த மாதிரி திடீர்னு சட்டமன்றத்துல ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் எழுந்திருச்சு என்ன இப்படி பாஜக கூட கூட்டணி வச்சிட்டீங்க, கூட்டணி வைக்க மாட்டேன் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லி இப்படி திடீர்னு கூட்டணி வச்சிட்டீங்கன்னு எனக்கு கேட்டாரு.
அதை பார்த்த உடனே எனக்கு கை அப்படியே அசந்து போயிட்டேன். அது எங்க கட்சிங்க, நான் யாருக்கு வேணாலும் அடமானம் வைப்பேன், ச்சே யாருக்கு வேணாலும் கூட்டணி வைப்பேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். இப்போ அதே இதுல என்ன கேட்கிறாரு, உங்களை மாதிரியா, அதாவது ஸ்டாலின் அவர்களை வந்து கேட்கிறாரு, உங்களை மாதிரியா நீங்க வந்து மகனை வந்து உங்களுக்கு அடுத்து கொண்டு வந்திருக்கீங்க, மன்னராட்சி வாரிசு அரசியல் பண்றாரு ஸ்டாலின். அதான் சொல்ல, ஆமா ஸ்டாலின் அவர்களே இவங்களை பார்த்து கத்துக்கோங்க, எடப்பாடி பார்த்து கத்துக்கோங்க, சம்பந்திக்காக கட்சியை கொண்டு போய் அடமானம் வைப்பது எப்படி அப்படின்னு எடப்பாடி அவர்களை பார்த்து நீங்க கத்துக்க வேண்டியது இருக்கு. இதை தான் எடப்பாடி அவர்கள் சொல்றார், நீங்க என்ன வாரிசு அரசியல் நடத்துறீங்க, என்ன பாருங்க, சம்பந்திக்காக நான் வந்து கட்சி எவ்வளவு பெரிய கட்சியவே கொண்டு போய் பிஜேபி கிட்ட அட அடமானம் வச்சிருக்கேன், அதெல்லாம் அந்த அரசியல் சூசகெல்லாம் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியல அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அதிமுகவுடைய கட்சிக்குள்ள எந்த நேரத்துல வேணாலும் எடப்பாடி அவர்கள் விஜய் அவர்கள் கூட நகர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுனால பாஜக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்றது அப்படின்றதுல ரொம்ப தீவிரமான ஆலோசனை இருக்காங்க. ஸோ எடப்பாடி அவர்கள் எப்ப வேணாலும் கண்டுப்பாரு. அதனால ஒண்ணு விஜய் அவர்களை என்டிஏ கூட்டணிக்குள்ள வர வைக்கிற வேலையை பார்க்கணும். அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டு கூட்டணிக்கு எதிராக, அதாவது ஒருவேளை எடப்பாடி அவர்கள் போய் விஜய் அவர்கள் கூட கூட்டணி வச்சா அந்த கூட்டணியை எப்படி ஒண்ணும் இல்லாம பண்றது, இல்ல அந்த கட்சியை எப்படி ஒண்ணும் இல்லாம பண்றது அப்படின்ற முக்கியமான இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பாஜக அந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கு. எடப்பாடி அவர்கள் வெளியே போயிட்டா எப்படி எப்படி எல்லாம் செக் வைக்கலாம் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப தெளிவா அவங்க இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெட்டலை. இந்த ரெட்டலை சின்னத்தை எடப்பாடி அவர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. கொடுக்காம என்ன பண்ணுவாங்க, ஆப்ஷன் இருக்கே, option one O P S, option two Sengottaiyan, இப்படி யாராவது ஒருத்தருக்கு வந்து அதை தூக்கி கொடுத்துட்டு இதுதான் அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. இதை நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். அதனால்தான் நீதிமன்றம் கூட கேட்டுருச்சு தேர்தல் ஆணையத்துல, ஒரு இத்தனை காலம் எடுக்குது அவங்களுக்கு முடிவு எடுக்கிறதுக்கு, ஒரு ரெட்டலை சின்னம் யாருக்குன்னு அந்த உட்கட்சி பூசல் வந்து என்ன ஏதுன்னு பேசி முடிவு எடுக்கிறதுக்கு ஏன் உங்களுக்கு இவ்வளவு காலம் அப்படின்னு நீதிமன்றமே எலெக்ஷன் கமிஷனை பார்த்து கேட்ட பிறகும் கூட இன்னும் மௌனம் காக்குறாங்க, ஒரு முடிவுக்கு வரல. இத்தனை மாசம் ஆயிடுச்சு. இது இதுக்கும் அதாவது இந்த மனுவை தாக்கல் பண்ணவங்களே போய் கூட பேசி பார்த்துட்டாங்க, இந்த மாதிரி ஏன் நீங்க காலம் தாழ்த்துறீங்க அப்படின்னு. ரெண்டாவதா அதிமுக தரப்புல, அதாவது அதிமுக அடிப்பட்ட தொண்டர் நிர்வாகிகள் இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா அதிமுக ஒன்றுபடணும், அதாவது இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் சசிகலா இருக்க பார்த்தீங்களா, இவங்க வந்து ஒன்றுபடணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனா எடப்பாடி அவர்களுக்கு அதுல சுத்தமா எந்த விதமான விருப்பமும் இல்லை. அவரோட ஒரே லட்சியம் வந்து விஜய் அவர்கள் தான். ஸோ ஆனா விஜய் அவர்கள் தரப்புல என்ன சொல்றாங்களா, மறுபடியும் மறுபடியும் ரெண்டு விஷயத்துல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஒண்ணு, என் தலைமையை ஏத்துக்கிறவங்க தான் வந்து என் கூட கூட்டணி வைக்க முடியும் அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, நாங்க வந்து பாஜக எங்களோட கொள்கை எதிரி, அவங்க கூட கூட்டணி வச்சிருக்க எந்த கட்சியும் நாங்கள் கூட்டணியில சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்ற அவங்களோட ரெண்டாவது இது. இப்போ இப்போ ஒருவேளை அதிமுக, அதாவது நாங்க வற்புறுத்தன் பேரில் தான் அங்க போனோம். ஏன்னா எடப்பாடி அவர்களுக்கு மாத்தி மாத்தி பேசுறதுன்றது ரொம்ப கை வந்த கலை. அவர் என்ன சொன்னார், ஃபர்ஸ்ட் பாஜக தவிர திமுகவுக்கு எதிராக நிற்கிற மற்ற கட்சிகளோட தான் நாங்கள் வந்து கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொன்னார். ஆனா அதே வாய் என்ன சொல்லிருச்சுன்னா, அமித்ஷாவோட வீட்டுக்கு கதவை தட்டி அமித்ஷா எங்களுக்கு கூட்டணி வச்சாதான் மக்களுடைய பிரச்சனை தீரும், அதனால தான் நான் அவங்க கூட போய் வந்து கூட்டணி வச்சேன் அப்படின்னு மாத்தி சொல்றாரு. அது கொள்கை வேற கூட்டணி வேற அப்படின்னு அடிப்படை கொள்கையே பொருத்தம் இல்லாத அளவுக்கு ஒரு கட்சியோட போய் ஒரு கூட்டணி வச்சிருக்காரு. அதனால நான் முன்னுக்கு முன் பின்ன முரணா பேசுறது எடப்பாடி அவர்களுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு சாதாரணமான வேலை. ஏன்னா என்னை வந்து வற்புறுத்தி கூப்பிட்டாங்க, அதனால போயிட்டேன், இது இனி இது கட்சிக்கு நல்லது இல்லை, அதனால நான் வந்து விஜய் அவர்கள் கூட போய் கூட்டணி வைக்கிறேன், அவர் வந்து ஊழலை ஒழிக்க போறாரு, புதுசா வந்திருக்காரு, ஸோ நான் அவங்க கூட சேர்ந்து புதிய விடியலை நாங்க தர போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த மாதிரி ஒரு பல்ட்டியை எடப்பாடி அவர்கள் அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஸோ அந்த மனசுல வச்சுட்டு தான். ஸோ இப்போ இங்க என்ன டீலிங் ஓடிட்டு இருக்கோம், விஜய் அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் எந்த டீலிங் ஓடிட்டு இருக்கோம், எதனால வந்து விஜய் அவர்கள் வந்து இன்னும் ஓகே சொல்லாம இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா இந்த தலைமை தான். இப்போ ஒன்றும் இல்லை, எடப்பாடி அவர்கள் வந்து முதல்வர், விஜய் அவர்கள் வந்து துணை முதல்வர் அப்படின்னு விஜய் அவர்கள் கொஞ்சம் இறங்கி வந்தார்னா இந்த அலைன்மெண்ட் இருக்கு இந்த பாருங்களா, இது வந்து ரொம்ப ஈஸியாவே முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா தொடர்ந்து விஜய் அவர்கள் வந்து பிடிவாதமா நான் தான் தலைமை தாங்குவேன், நான் தான் மேல வருவேன், நான் நான் வந்து ஏற்கனவே ஹீரோவா நடிச்சாலு நான் எப்படி துணை முதல்வர்களா போவேன் அப்படின்ற அந்த முரண் இருக்கு பாத்தீங்களா. இதை களையறதுக்கு தான் சைலண்டா வந்து தன்னுடைய ஆட்கள் அங்க அனுப்பிச்சு இவர் வந்து கூட்டணி பேரம் நடத்திட்டு இருக்காரு எடப்பாடி அவர்கள். ஸோ இந்த பேரம் முடிஞ்சிருச்சுன்னா, ஏன்னா விஜய் அவர்களுக்கும் வேற ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா அவரோட கட்சியிலும் இது வரைக்கும் எந்த பெரிய கட்சியும் போய் கூட்டணி வச்ச மாதிரி தெரியல. பெரிய கட்சி இல்லை, சாதாரண சின்ன கட்சி கூட போய் அவர் கூட கூட்டணி வச்ச மாதிரி தெரியல. ஆரம்பத்துல விஜயகாந்த் அவர்களுடைய தேமுதிக கூட்டணி வந்து அங்க போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, விஜய் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது. ஆனா அவங்களும் வந்து இது வரைக்கும் வாய் திறக்கல, நாங்க வந்து விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு. ரெண்டாவது பாமக அவங்கள வந்து எந்த லிஸ்ட்ல சேர்க்கறதே தெரியல. ஏன்னா இன்னும் அவங்களுக்குள்ள யாரு தலைவர்னு முடிவாகல. ஒருவேளை இவங்க நாம் தமிழரை சொல்றாங்களா அப்படின்ற இது இருக்கு. ஏன்னா பெரிய கட்சி பெரிய கட்சின்றாங்களா, அப்புறம் எப்படி நாம் தமிழர் நீங்க பெரிய கட்சி அப்படின்னு சொல்றீங்க? இப்ப பாஜக கம்பேர் பண்ணா நாம் தமிழர் பெரிய கட்சி தான். ஏன்னா ரெண்டு பேருமே நோட்டாக்கு டஃப் கொடுக்குறவங்க, அதனால நோட்டால டஃப் கொடுக்கறதுல யாரு பெரிய ஆளு அப்படின்ற போட்டி இருக்கும் பாத்தீங்களா. அதனால ஒருவேளை நாம் தமிழர் அப்படி சொல்றாங்களா கேட்டா அவரு சீமான் அந்த பக்கம் அதெல்லாம் இல்லை, நான் தனியா தான் நிற்பேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. ஸோ அப்போ அவர் யார, அதாவது யாருடைய கூட்டணி பெரிய கூட்டணியா வருவோம், சரியான நேரத்துல திமுகவுக்கு நாங்க மரணடி கொடுப்போம்னு அவர் யாரு சொல்றாருன்னா விஜய் அவர்களை தான் உறுதிப்பட சொல்றாரு. அதை அப்படியே பிரதிபலிக்கிற வகையில இப்ப வந்து அவங்களுடைய தொண்டர்கள் கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி போஸ்டர்லாம் போட்டு ஒட்டுறதை பார்த்தா அவங்களும் அதைத்தான் விரும்புகிறார்கள். அப்படி எல்லா தொண்டர்களும் விரும்பும் போது அந்த கூட்டணியை வந்து எடப்பாடி அவர்கள் சக்சஸ்ஃபுல்லா பண்ணி பாஜக கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த பக்கம் போனா மி உண்மையிலேயே அது மிகப்பெரிய மாற்றத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு டஃப் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலான மூத்த பத்திரிகையாளர்கள் அதை தான் சொல்றாங்க. விஜய் அவர்கள் கூட அதிமுக வந்து, அதாவது எடப்பாடி அவர்கள் வந்து கூட்டணி வைக்கும் போது அது மிகப்பெரிய ஒரு ஒரு போட்டி, ஒரு காம்படிஷனை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல உருவாக்கும் அப்படின்னு. ஸோ இப்போ பாஜக இன்னும் என்ன பண்ண போகுது, அடுத்து எப்படி இந்த காய் காயை நகர்த்த போறாங்க? எடப்பாடி அவர்களை தூக்கிட்டா எடப்பாடி அவர்கள் இங்கிருந்து தப்பிச்சு போயிட்டாருன்னா இவங்க என்ன பண்ண போறாங்க? அதாவது என்னன்னா, அண்ணாமலை அவர்களை மாநில தலைவர் பதவியில இருந்து தூக்கிட்ட பிறகு, தமிழ்நாடு மாநில பாஜகவுடைய தலைவர் பதவியில இருந்து தூக்கின பிறகு அவர் இன்னுமே யார் அந்த கட்சிக்கு தலைவர், நயினார் நாகேந்திரனா அண்ணாமலை அவர்களான்னு தெரியல. ஆஹ் அதாவது அதாவது மேல இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் அது தமிழ்நாட்டுல பாஜகவுடைய செய்தியே வராத நாள் கிடையாது. ஆனா நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து இந்த பதவிக்கு வந்த பிறகு அப்படி ஒன்றும் பாஜகவுடைய பேச்சு வந்து செய்திகள்ல வள வர்றது இல்லை அப்படின்னு ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். பாஜகவுடைய நியூஸ் ஓடுறது ஓகே, ஆனா அது என்னவா ஓடுது அப்படின்றத அவங்க இன்னும் புரிஞ்சுக்கல அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு கட்சியை எப்படி எப்படிலாம் காமெடி சேனலா மாத்தலாமோ அந்த மாதிரி அவர் மாத்திட்டு இருந்தார் அண்ணாமலை இருக்க வரையும். நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவர் ரொம்ப பொறுமையா அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஆனா மேல அப்படி சொல்லப்படுறதுனால அண்ணாமலை ஏதோ ஒரு பெரிய பவர் செக்டார், அதனால அவருக்கு வந்து தேசிய அளவுல வந்து கட்சி பொறுப்பு ஏதோ கொடுக்கலாம். ரெண்டாவது, தேர்தல் சமயங்கள்ல எடப்பாடி அவர்கள் விஜய் கூட கூட்டணி வச்சுட்டா அண்ணாமலை அவர்களை வந்து தமிழ்நாட்டுல இந்த மாதிரி தேர்தல் பிரச்சாரத்துக்கு, அதாவது தீவிர தேர்தல் பிரச்சாரத்துக்கு இறக்கி விடலாம். ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கு விஜய் அவர்களையும் ஆகாது, எடப்பாடி அவர்களையும் ஆகாது. அதனால ஆஹ் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு செய்யறதுக்காக அண்ணாமலை சரியா இருப்பாரு அப்படின்றாங்க. ஆனா ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்காக அண்ணாமலையை இறக்கி விடுறதுன்றது எந்த அளவுக்கு ஆஹ் அது சரியா இருக்கும்? ஏன்னா இங்க யாருமே ஆல்ரெடி பாஜகவை பெரிய அளவுல ஒரு கட்சியாவே இங்க கருதலை. ஏதோ அவங்க வந்து சாதி அரசியல், மத அரசியல் அப்படின்ட்டு மண்டை கழுவி கொஞ்சம் பேரை வந்து மாத்தி வச்சிருக்காங்களே தவிர்த்து கொள்கை ரீதியா எல்லாரும் வந்து பாஜகவை யாரும் இங்க ஏத்துக்கல. ஆனால் இங்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இத்தனை வருடமாக இருந்த அந்த திராவிட சித்தாந்தத்தை தான் விஜய் அவர்கள் வந்து கையில் எடுத்திருக்காரு. அவங்க கூட வந்து இன்னும் ஒரு திராவிட கட்சி போய் சேரும்போது அது மிகப்பெரிய சக்சஸை கொடுக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டயுமே இருக்கு. ஸோ எடப்பாடி அவர்கள் எப்படி பல்ட்டி அடிக்க போறாரு, அது அந்தர் பல்ட்டியா, விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைப்பாரா, விஜய் அவர்கள் அதை அக்செப்ட் பண்ணுவாரா, இறங்கி வருவாரா, அதுக்கு பாஜக எப்படி திருப்பி அடிக்க போகுது, எந்த மாதிரி காய் நகர்த்த போகுது, யாரை ஸ்ட்ராங்கா பாஜக இங்க இறக்க போகுது, இல்லை இவங்க ரெண்டு பேருக்கும் பாஜக ஏதாவது செக் வைக்குமா, இடி ஐடி அப்படின்னு எதையா வச்சு இவங்க ரெண்டு பேரையும் மிரட்டி அவங்களையும் என்டிஏ கூட்டணி, அதாவது விஜயும் அவர்களையும் அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து சேர்க்க போறாங்களா அப்படின்ற பல எதிர்பார்ப்பு இந்த ஒரு இது. அதாவது எடப்பாடி அவர்கள் நான் ஆட்சியில பங்கு கொடுக்கறதுக்கு ஏமாளி இல்லை அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா. இதுக்கப்புறம் இத்தனை சர்ச்சைகள் வந்து உருவாகி இருக்கு. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வெடிக்க போகுது அப்படின்னு. ஆனா ஒண்ணு மட்டும் கிளியருங்க, விஜய் ஒரு இடத்துல கூட அதிமுக திட்டல, அதே மாதிரி அதிமுக ஒரு இடத்துலயும் விஜய் திட்டல. ரெண்டாவது, தேர்தல் கூட்டணி பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி எந்த கட்சியெல்லாம் வேலைக்காவாது, அதாவது திமுகல இருக்க கூட்டணி கட்சிகள்லாம் வேலைக்காவாது, அவங்களுடைய எதிர்காலமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்ன எடப்பாடி அவர்கள் இப்ப அதே வேலைக்காவாத கட்சியை தன் கூட்டணிக்கு வரும்படி ஏன் வற்புறுத்துறாரு அப்படின்ற கேள்வி. எடப்பாடி அவர்கள் விரக்தி மனநிலைக்கு போயிட்டாரு. ஏன்னா தன் கூட யார் இப்ப கூட்டணியில இருக்காங்க? பாஜக, அவர் விரும்பவே விரும்பாத பாஜக, இன்னொன்னு தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் இருக்கு. இவங்களை தவிர்த்து அந்த கட்சியில நான் இருக்கேன் அப்படின்னு இதுவரையும் ஸ்ட்ராங்கா யாருமே சொல்லல. ஸோ அதனோட விரக்தி தான் இப்படி வந்து இவ போன கதை வந்த கதை, பெரிய கூட்டணி, மெகா கூட்டணி, வலுவான கூட்டணி அப்படின்னு ஏதோ பேசிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பொறுத்திருந்துதான் பார்க்கணும், யார் யார் கூட கூட்டணி வைக்கிறாங்க, காய் எப்படி நகருது அப்படின்னு.